ஈவேரா ஒரு புத்தகம் எழுதினார். பகத்சிங் எழுதின புஸ்தகம் ஒய் ஐ ஆம் அன் ஏத்திஸ்ட், நான் ஏன் நாத்திகன் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். ஈவேரா கூட பிறந்த தம்பி ஈவே கிருஷ்ணமூர்த்தின்னு, அவரும் கம்யூனிஸ்ட்ல ஒரு பெரிய தலைவர் இருந்தார், ஜீவானந்தம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த புத்தகத்தை தமிழ்ல கொண்டு வந்தாங்க. அது இங்க ஆங்கிலத்திலேயே தடை செய்யப்பட்ட புத்தகம். அது தமிழ்ல கொண்டு வரதை பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணா, ரெண்டு வருஷம் தேச துரோக வழக்குல தூக்கி உள்ள போட்டுருவோம் அப்படின்ட்டான். இந்த புத்தகத்தை வெளியிட்டேன்னா ரெண்டு வருஷம் ஜெயிலுக்கு போகணும். ஈவே கிருஷ்ணமூர்த்தியும் ஈவேராவோட தம்பி ஜீவானந்தம். அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. நீ புத்தகம் எழுதுறதுக்கு வருத்தம் தெரிவிச்சிரு, புத்தகத்தை வெளியிடாத, தெரியாம எழுதிட்டேன்னு வருத்தம் தெரிவிச்சிரு. அப்ப ஈவேரா சொன்னாரு, முடியவே முடியாது, வருத்தம் தெரிவிக்க முடியாது. அப்புறம் என்ன செய்வீங்கன்னாரு, மன்னிப்பு கேட்போம் அப்படின்னாரு. ரெண்டு வருஷம் ஜெயிலுக்கு போவோம்னு சொன்ன உடனே நாங்க நிபந்தனையற்று மன்னிப்பு கேட்கிறோம்னு ஈவே ராமசாமி நாயக்கர், ஜீவானந்தம், ஈவே கிருஷ்ணமூர்த்தி அத்தனை பேரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்த கூட்டம் தான் இந்த திருட்டு கூட்டம். வீர சாவர்கரை பத்தி பேசுது. கேளுங்க, திரும்ப வீர சாவர்கரை பத்தி மன்னிப்பு கேட்டாருன்னு சொன்னா ஜீவானந்தமும் ஈவேரா என்னடா மன்னிப்பு எழுதிக்கிறாரு. ரெண்டு வருஷம் ஜெயில போடல, அவனை ஜெயில போடுவோம்னு சொன்னான், சொன்னதுக்கே மன்னிப்பு. ஒரு புறாவுக்காக போறான், அது மாதிரிதான் இவங்க நம்மை பற்றி பேசுறது. சமுதாய சீர்திருத்தம் யார் குறைச்சிருந்தாங்க சமுதாயத்தை? சுப்பிரமணிய பாரதியார் சொல்லாத ஒரு சமுதாய சீர்திருத்த கருத்தை இந்த தமிழ்நாட்டுல பாரதியாருக்கு முன்னால ஒருத்தர் சொல்லியிருக்கான்னு சொல்லி நான் இனிமே அரசியலே பேசவில்லை இந்த மேடையிலன்னு சொல்றேன். நான். பெண் விடுதலை, பெண் உரிமை யார் முதல்ல பேசினாங்க? யார் எழுதுனாங்க? யார் அதற்காக வாழ்ந்தாங்க? பாண்டிச்சேரிக்கு போனேன்னா அங்கே ஒரு பாரதியார் வாழ்ந்த வீட்டுல நிறைய புகைப்படங்கள் இருக்கு. என் கூட ஒரு பெண்மணி பேராசிரியர், அவங்களையும் கூட்டிட்டு போனேன். அங்கே பாரதியார் ஒரு நாலு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, கூட செல்லம்மா பாரதி உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு போட்டோ. நான் என் கூட வந்த அந்த பெண் பேராசிரியர் கேட்டேன், இந்த போட்டோவை பார்த்தா உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமா தெரியுதாமான்னு கேட்டேன். அவங்க பார்த்தாங்க, இது எப்படி நூறு வருஷம் இருக்கு இந்த இந்த போட்டோ எடுத்து. உடனே சொல்லிட்டு வந்தாங்க, தலைவர் பாரதியார் கொஞ்சம் இளமையா தெரியுறாரு, கூட மனைவி இருக்காங்க, இப்படிதான் சொல்லிட்டு வந்தாங்க. நான் நினைச்ச அந்த கேட்ச் பாயிண்ட் அவங்களால சொல்ல தெரியல அவங்களுக்கு. என்ன தெரியுமா, நாலு ஆம்பளைங்களும் சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, செல்லம்மா பாரதி சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. செல்லம்மா பாரதி கால் மேல கால் போட்டு அமர்ந்திருக்காங்க. நீங்க போய் பாருங்க பாண்டிச்சேரி அந்த போட்டோ. ஏதோ பெண்மணின்னா ஆம்பளை முன்னால நிக்க கூடாது, பெண்கள்னா ஆம்பளை பார்த்தோன்னே ஓடி ஒளிஞ்சுக்கணும், இல்ல அவங்க தரையில தான் உட்காரணும், ஆம்பளை தான் அப்படியே மேலே சேர்ல உட்காரு. சேர்ல மட்டும் நம்ம உட்காரல, கால் மேல கால் போட்டு உட்காரு. இதை விட என்ன பெண் விடுதலை வேணும்? அதை நாலு பேர் ஏத்துக்கிறாங்கல்ல. பாரதியாரு அவர் கூட பேசி அரவிந்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன், எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்காங்கல்ல. அதனாலதான் அந்த அம்மா பேர் அப்படி இருக்கும் அமர முடியுது. பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொன்னது யாரு? பாரதியாரு.
எல்லாமே நீங்க ஒரு ஒரு பட்டியல் சமுதாயத்து இளைஞனுக்கு பூணூல் போட்டு நீ இனிமே பிராமணன் தாண்டான்னு சொன்னது யாரு? சுப்பிரமணிய பாரதியார். பிராமணன் என்ற ஒரு இனம் இருக்கக்கூடாது, அனைவரையும் பூணூலை எடுத்து விட வேண்டும், அறுக்க வேண்டும் சொன்னவர் ஈவேரா. பிராமணன் என்ற ஒரு இனம் இருக்க வேண்டும், அனைவருமே பிராமணனாக வேண்டும் என்று சொன்னவர் பாரதியார். எது சமுதாய சீர்திருத்தம்? எடுத்துறது இல்லையே, அழிக்கிறது இல்லை சமுதாய சீர்திருத்தம், ஆக்குவதுதானே சமுதாய சீர்திருத்தம். நந்தனை போல் ஒரு பார்ப்பான் நான் நானிலத்தில் கண்டதில்லைன்னு பாடுறான் பாரதி. நந்தனார் யாரு? பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், சிதம்பரம். அவரு சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போனவர் நந்தனார். நந்தனை போல் ஒரு பார்ப்பனனை, பிராமணனை நான் நானிலத்தில் கண்டதில்லைன்னு சுப்பிரமணிய பாரதி பாட்டு எழுதுறாரு. நந்தனாருக்கு எவ்வளவு உயர்ந்த ஸ்டேட்டஸ் கொடுக்குறாரு பாருங்க. நம்ம எல்லாம் ஜாதியில தாழ்ந்தவன் அப்படின்னு தவறாக நினைக்க கூடாது யாரையும். நாம் நந்தனாரையும் பாராட்டுவோம், தீண்டாமையும் பாராட்டுவோம் என்று இருக்கக்கூடாது. இதெல்லாம் பாரதி எழுதுறாரு. இப்படி தீண்டாமை ஒழிப்பு, ஜாதி சமத்துவமற்ற நிலை, பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான விடுதலை, சொத்துரிமை, எதுவா இருக்கட்டுங்க, இதெல்லாம் யாரு தேசியவாதிகள் பேசாத எந்த ஒரு சமுதாய சீர்திருத்தத்தையும் இந்த திருட்டு கூட்டம் பேசியதே இல்லை என்பதுதான் நாம சவால் விட்டு சொல்ல முடியதில்லை. மேடைக்கு வாங்க, பொது மேடைக்கு வாங்க, பேசலாம். நீங்க என்ன சொன்னீங்கன்னு செய்யலாம். ஈவேரா வைக்கத்துல போய் போராடினாரு. வைக்கம் போராட்டம் காங்கிரஸ் கட்சி நடத்தின போராட்டம். ஈவேரா போய் ரெண்டு நாள், ஒரு வருஷம் நடந்த போராட்டத்துல ரெண்டு நாள் போனார். மூணாம் நாள் ஈரோடுக்கு வந்துட்டார். நீங்க போய் பாத்தீங்கன்னா ஹால் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கான் வைக்கம்ல, இப்ப கூட போய் பாருங்க. அதுல இந்த வைக்கம் போராட்டத்துக்காக போராடியவர்கள் யாருன்னு நூத்துக்கணக்கான பேர் போட்டோ வச்சிருக்கான். அதுல ஒரு மூணுல ஈவே ராமசாமின்னு போட்டு ஒரு போட்டோ இருக்கு, அவ்வளவுதான். இங்க தமிழ்நாட்டுல என்ன பில்டப், இவர் தான் ஏதோ தலைமை தாங்கி நடத்துன மாதிரி, எல்லாமே இவர் பண்ண மாதிரி, எல்லாம் ஃப்ராடுத்தனம், எல்லாம் ஃப்ராடு. சரி, ஈவேரா வைக்கத்துல போராடினார்ல சாதாரண மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பத்தி ஏன் தமிழ்நாட்டுல ஒரு போராட்டம் கூட பண்ணல? ஈவேரா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாட்டுல எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்காரு? வரலாற்றுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. ஒயிட்ல கேட்டாருன்னா அவர் கருத்தியல் யுத்தம் நடத்தினாராம், புஸ்தகம் போட்டு வித்தாருன்னு சொல்லுங்க. கருத்தி கருத்தியல் யுத்தம் நடத்தினாருன்னு சொல்லாரு. அது கூட எந்த புத்தகத்தை பிரிட்டிஷ்காரர் அனுமதி கொடுக்கல, அந்த புத்தகத்துக்கு மன்னிப்பு வேற கேட்டு வந்துட்டார். இந்த மாதிரி செயற்கையாக உருவாக்கப்பட்ட சித்தாந்தங்களில் இருந்தெல்லாம் தமிழ்நாட்டை மீட்பதுதான் நம்ம முதல் பணி. தமிழ்நாட்டில் ஏதோ ஆட்சிக்கு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி துடிக்கிறது, அந்த மாதிரி எண்ணம் யாருக்காவது இருந்தா தமிழ்நாட்டில் இந்த மேடை மூலமாக சொல்லிக் கொள்கிறேன், அது இந்த கருத்தை நாம் மாற்றிக்கொள்ளணும். ஆட்சிக்கு வருவதல்ல நோக்கம். நூறு நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை இது ஏதோ ஒரு நாத்திக மண்ணாக, திராவிட மண்ணாக, பிராமண எதிர்ப்பு மண்ணாக, இந்து மதத்தை ஏற்காத ஒரு மண்ணாக செயற்கையாக கட்டமைத்து சித்தரிக்கிறார்களே, அந்த போலித்தனத்தை, மாயையை தவிடுபொடியாக நொறுக்கி எடுக்க வேண்டும் என்பதுதான் பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடிய விருப்பம். அந்த சவாலை சந்திப்பதற்காகத்தான் களத்துல நிக்கிறோம். அது ஏதோ ராமர் கோயிலுக்கான பிராதி பிராண பிரதிஷ்டை இல்லை, ராமராஜ்யத்திற்கான பிராண பிரதிஷ்டையாக அது இருக்க போகிறது. ஐநூறு ஆண்டுகளாக எதற்காக இந்துக்கள் போராடினார்களோ, எத்தனை பேர் த உயிர் துறந்தார்களோ, அங்கே ராமர் ஆலயம் இருந்தது, அதை பாபர் அதை அழித்து விட்டு அங்கே பாபரி மசூதி கட்டினான்னு யாருங்க எழுதி வச்சா வரலாற்றுல? என்ன ஆதாரம் கேக்குறான். டே லூசு, பாபரே எழுதிக்கிறது பாபர் நாமான்ற புத்தகத்துல, அவருடைய சுயசரிதில அயோத்தியில ராமர் ஆலயத்தை இடித்ததை பாபரே எழுதி வச்சிருக்கிறான். இடிச்சவனே எழுதி வச்சிருக்கிறான். படிச்சவன் அதை இல்லைன்னு சொன்னான்னா என்ன அர்த்தம்? இடிச்சவனே எழுதிருக்கான். தோண்ட தோண்ட கீழே கோயில் இருந்ததற்கான ஆதாரங்கள் அப்படியே இருக்கு. ஐந்து நீதிபதிகள் கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் கொடுத்த தீர்ப்புல ஒரு இஸ்லாமியரும் அந்த நீதிபதி டிசன்ட் நோட்டே இல்லாம எந்த ஒரு கருத்தையும் மறுக்காமல் இஸ்லாமிய நீதிபதி உட்பட அங்கே ஆலயம் இருந்தது என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஐநூறு வருஷம், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து உங்களுக்கு தெரியும் ஒரு தகவல், ஜெயராஜ் கன்வர் அப்படின்னு ஒரு பெண்மணி ஐயாயிரம் பெண்கள் படையை திரட்டி கொண்டு போய் யுத்தமிட்டு ராமர் ஆலயத்தை மீட்பதற்காக ஐயாயிரம் பெண்கள் உயிர் இழந்திருக்கிறாங்க அந்த போராட்டத்தை. பிப்டீன் டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன்ல ஜெயராஜ் கன்வர்னு அந்த பொண்ணோட பேரு, மகாராணியவா, அவ தலைமையில் ஐயாயிரம் பெண்கள் படை. இப்படிப்பட்ட ஒரு சூழலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுகிறோம். இன்னைக்கு காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதாவது அந்தஸ்து நீக்கப்பட்டு காஷ்மீர் முழுமையாக இந்தியாவோட இணைஞ்சிருக்கு. முன்னால ராணுவ வீரர்கள் மேல, காவல்துறை மேல கல்லால் அடிக்கலாம், துப்பாக்கியால சுடலாம், அவங்க மேல குண்டு வைக்கலாம், எந்த கஷ்டமும் கிடையாது. திருப்பி எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு ராணுவ வீரர்கள் மேல ஒரு கல்லடி விழுந்தா நூறு அடி திருப்பி வந்து விழும் தீவிரவாதிகளுக்கு அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு காஷ்மீர்ல உருவாயிருக்கு. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னால் நடக்கும் நினைச்சோமா? நம்ம கண்ணு முன்னால் நினைச்சோமா? காஷ்மீர் பண்டிட்ஸுக்கு நேர்ந்த கொடுமையெல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஏதோ திட்டுறான் வைக்கிறான், அதோட முடிஞ்சு போச்சு தமிழ்நாட்டுல. காஷ்மீர் பண்டிதர்கள் செய்த தப்பு என்ன? அவர் இந்துவாக பிறந்தார்கள் என்பதை தவிர என்ன தவறு செய்தாங்க? சொந்த மண்ணிலே அகதி ஆயிட்டாங்க. பல காஷ்மீர் பண்டிட்ஸ் தங்கள் பெண் குழந்தைகளை சின்ன வயசுலேயே மூக்கு அறுத்து விட்டுருவாங்க. கொடுமையா இருக்கும் அந்த காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க வீடியோ. ஏன் அழகான பொண்ணா இருந்தா அவன் தூக்கி போயிடுவான், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, போலீஸே அவன் தான், டெரரிஸ்ட் தான் போலீஸ், டெரரிஸ்ட் தான் கவர்மெண்ட், டெரரிஸ்ட் தான் பொலிட்டிஷியன்ஸ். அதனால இந்த மூக்கு லேசா அறுத்து விட்டுருவாங்க, பார்த்தா விகாரமா தெரியும்.
அப்படி மூக்கரு பெற்ற பெண்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க காஷ்மீர்ல. அடுத்தடுத்த ஜெனரேஷன் வரும்போது தான் இப்போ மாறி இருக்கே தவிர, எவ்வளவு கொடுமையான ஒரு வாழ்க்கை சொந்த மண்ணில் இந்துக்கள் வாழ்ந்திருக்காங்க பாருங்க.
ஹிந்து விரோத அரசு அகற்றப்பட வேண்டும். அதுக்காக தான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலே மிக வலிமையாக இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. ஜோசப் விஜய் ரொம்ப நாள் எதிர்பார்த்தாரு, நாங்க வந்து எங்க கூட கூட்டணி சேர்ந்தீங்கன்னா மந்திரி சபையில இடம் கொடுப்போம் ஆசை காட்டியும் பார்த்தாரு. ஆனாலும் ஜோசப் விஜய் கட்சிக்கு யாரும் போகல. செங்கோட்டையன் அவர் ஒருத்தர் மட்டும் தான் போயிருக்கிறார். அந்த கட்சியோட யாருமே போய் கூட்டணி அமைக்கல. அதே போல காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு திமுகவை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்குது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னா நாங்க டிவிகே போயிருவோம் அப்படின்னு சொல்லி திமுகவை பிளாக்மெயில் பண்ண பார்த்தாங்க. பிளாக்மெயிலருக்கெல்லாம் பிளாக்மெயிலர் நம்முடைய திமுக, புரியுதுங்களா? அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, ராஜீவ் காந்தியை கொலை செய்தவனையே கூப்பிட்டு கட்டி அணைச்சு விருந்து கொடுத்துட்டு ராஜீவ் காந்தி மாவன் கூடயே கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அதனால இது ஒரு அரசியல் சித்து விளையாட்டு. திமுக அனைத்து அரசியல் கட்சிகளையும் அழித்து ஒழித்து விழுங்கி விடுகிறது. திமுகவை எதிர்த்து தான் இப்ப வந்து பேட்டரி சின்னம் கொடுத்திருக்கிறாங்க. யாருக்கு? எங்க ஆளுக்கு, மக்கள் நீதி மையத்துக்கு. அந்த பேட்டரியில தான் அவர் கலைஞர் டிவி உடைச்சார், புரியுதுங்களா? இப்ப அவர் எங்க இருக்கிறாரு? மக்கள் நீதி மய்யம் எங்க இருக்குது? திமுக ஐக்கியமாயிருச்சு. எங்க அண்ணன் கொங்கு நாடு மக்கள் கட்சி ஈஸ்வரன் அண்ணன், அவரு திமுக சின்னத்துல தான் போட்டிட்டாரு. அவரு இப்ப திமுக காரரா மாறிட்டாரு. எங்க ஐயா வைகோ திமுக தான் கட்சி ஆரம்பிச்சாரு. இப்ப அந்த வைகோங்கிற அந்த மதிமுகவும் திமுக குள்ள ஐக்கியமாயிருச்சு. தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக குள்ள ஐக்கியமாயிருச்சு. விடுதலை சிறுத்தை கட்சி அது வந்து பட்டியலின அணியா செயல்படுது திமுகவுக்கு. எல்லா கட்சிகளையும் அழித்து ஒழித்து திமுக என்கிற திமிங்கலம் அனைத்து கட்சிகளையும் விழுங்கி வருகிறது. ஆனா அவங்க சொல்றாங்க அதிமுகவை பிஜேபி விழுங்கி இருந்தாங்க. இது எப்பேற்பட்ட ஏமாற்று வேலை பாருங்க. திமுக தான் எல்லா கட்சிகளையும் அழிப்பதற்கும் ஒழிப்பதற்கும். அது மட்டுமல்ல, அதிமுக இருக்கிற எல்லாம் இவங்க கிட்ட வந்தோடனே நேர்மையான ஆள் ஆயிட்டாங்க. செந்தில் பாலாஜி, புரியுதுங்களா, ரகுபதி, அவர் அண்ணன் சேகர், சேகர் பாபு, இப்ப புதுசா கட்சி மாறி போனவங்க எல்லாத்து மேலேயும் வழக்கு போட்டதே இவங்க தான் திமுக ஆட்சியில. இப்போ திமுக திமுக காரன் மந்திரியா இருக்கிறத விட அதிமுக காரன் தான் நிறைய பேர் மந்திரியா இருக்கிறான். இப்ப நடந்துட்டு இருக்கிற மந்திரி சபையே அதிமுக மந்திரி சபை மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய பேச்சின் பொழுது குறிப்பிடுகிறார், நான் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் இருக்காது, லஞ்சம் இருக்காது, நான் ஊழல் செய்யவும் மாட்டேன், ஊழல் செய்பவர்களை அனுமதிக்கவும் மாட்டேன், எனக்கு ஊழல் செய்வதற்கான தேவை இல்லை அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இது கேட்டா சிரிப்பு தான் வருது. ஜோசப் விஜய் தன்னுடைய படத்தினுடைய டிக்கெட்டையே குறிப்பிட்ட விலைக்கு விற்காம தன்னுடைய ரசிகர்களுக்கு மூணு மடங்கு நாலு மடங்கு அதிக விலைக்கு டிக்கெட் விற்கிறார். இப்ப அவருடைய ஜனநாயகன் படத்தினுடைய விழாவை மலேசியாவிலே நடத்திய பொழுது கூட அதிலே கூட மணி லாண்டரிங் ஊழல்.
ஒரு டிக்கெட்டுக்கு முன்னூறு வெள்ளி. அது மட்டுமல்ல, அவருடைய கடந்த கால அந்த வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அவர் வருமான வரித்துறையை ஏமாற்றம் செய்திருக்கின்றார், வெளிநாட்டுக்காரை இறக்குமதி செய்வதிலே ஏமாற்றம் செய்திருக்கின்றார். பல நேரங்களிலே அவர் பல்வேறு விதமான லஞ்ச ஊழல் நடவடிக்கையில அவரே ஈடுபட்டிருக்கிறார். இப்ப அவங்க கட்சி நடக்குது, அவங்க கட்சியில மாவட்ட செயலாளரா போஸ்டிங் வேணுமா? ஊழல் தான், பணம் கொடுத்து தான் போஸ்டிங். டிவி கேல பணம் கொடுத்தா தான் போஸ்டிங். ஆதவ் அர்ஜுன் மிகப்பெரிய பணக்காரரு, லாட்டரி மாஃபியா மார்ட்டினுடைய மருமகன். அவர் ஏற்கனவே திமுகவிலே அதற்கான எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அந்த வகுப்பாளராக இருந்தார். அதற்கு பிறகு திருமாவளவன் அவர்களுடைய கட்சியிலே இருந்தார். இப்ப டிவி கேக்கு வந்திருக்கிறார். எல்லாம் பணம் கொடுத்து தான் அங்கே பதவிகள் வாங்கப்படுகிறது. அப்ப இவர் வந்து நான் வந்து ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்றது மிக வன்மையான கண்டனத்திற்குரியது. முதல்ல ஊழல் இல்லாத கட்சியை அவர் கொடுக்கட்டும். மக்கள் யாரும் ஏமாற வேண்டாம். ஜோசப் விஜய் அவர்களால் லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சியை தர முடியாது. ஏனென்றால் அவருடைய கட்சியே லஞ்ச ஊழல் கட்சியாக இருக்கிறது. அவருடைய கடந்த கால திரைப்பட வாழ்க்கையும் லஞ்ச ஊழல் நிரம்பியதாக இருக்கிறது. ஆகவே ஊழல் இல்லாத ஆட்சியை ஜோசப் விஜய் கொடுப்பார் என்பது ஒரு வெற்று பேச்சு. அதை வன்மையாக இந்து மக்கள் கட்சி சார்பிலே கண்டிக்கின்றோம். மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மக்களை மீண்டும் ஏமாற்றுவதற்காக நாங்க வந்து உங்க கனவை சொல்லுங்கன்னு ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்காரு. என்ன கனவு? ஊர் ஊருக்கு போய் எல்லாம் மனு கொடுங்க, நாங்க இந்த பெட்டிக்குள்ள கொண்டு வந்து போடுங்க, நாங்க தேர்தல் முடிஞ்சு ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க இந்த பெட்டியை திறந்து உங்க கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம்னாரு. இன்னை வரைக்கும் அவர் எந்த கோரிக்கையும் நிறைவேற்றல. இப்ப என்னங்கிறாரு? கனவுகளை சொல்லுங்கள், நாங்கள் நிறைவேற்றுகிறோம். எங்களுக்கு என்ன கனவு? லஞ்ச ஊழல் இல்லாத தமிழகம் இருக்கணும், மது இல்லாத தமிழகம் இருக்கணும், போதைப் பொருள் இல்லாத தமிழகம் இருக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பான தமிழகம் இருக்கணும். அதான் எங்களுடைய கனவு. திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தணும், இதுதான் எங்களுடைய கனவு. இந்த கனவை நீங்கள் நிறைவேற்ற முடியுமா? நீங்கள் பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்ற நினைக்கிறீர்கள். மறுபடியும் இன்னொரு தேர்தல் வாக்குறுதி கொடுக்க போறாரு. என்னன்னா, ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதி நீட்டை ஒழிப்பேன் அப்படின்னாரு. இப்ப நீட்டை ஒழிச்சிட்டாங்க. இப்ப என்னங்கிறாங்கன்னா, மருத்துவத்துறையில உயர் படிப்பு, மாற்று மருத்துவத்திற்கான அந்த படிப்புகளுக்கெல்லாம் நீட் தேர்வு அதை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். மறுபடியும் மறுபடியும் இவங்க அந்த பழைய வாக்குறுதி ஆரம்பிப்பாங்க. நாங்க வந்தா ஒரே கையெழுத்துல சாராய கடையை மூடுவோம், நாங்க வந்தா ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிப்போம், நாங்க வந்தா நீங்க நகைக்கடன் அந்த மாதிரி பல்வேறு விதமான கடன்களை எல்லாம் நாங்க ரத்து பண்ணுவோம். இப்படி எல்லாம் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்ற நினைக்கின்றார். அது நிச்சயமாக மக்கள் மத்தியிலே எடுபடாது. வரக்கூடிய மார்ச் பதினைந்தாம் தேதி இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில மாநாடு பேரணி பொதுக்கூட்டம் இந்து மக்கள் கட்சியினுடைய தேர்தல் நிலைப்பாடுகள் குறித்து ஆலோசிப்பதற்காக மிகப்பெரிய மாநாடு, இந்து வாக்காளர்களை ஒன்று கூட்டுவதற்கான ஒரு மிகப்பெரிய மாநாடு, இந்துக்களுக்கு இந்த தமிழகத்திலே இழைக்கப்படக்கூடிய அநீதிகளை எதிர்த்து இந்துக்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தக்கூடிய மாநாடு மார்ச் பதினைந்தாம் தேதி சென்னை ஒய் எம் சி ஏ மைதானத்திலே நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிலே அனைவரும் வந்து பங்கேற்றுக் கொள்ள வேண்டும். நம்முடைய இந்த தமிழகத்திலே இந்து மக்கள் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் பணிக்குழுவை அமைத்து தேர்தல் பணியை நாங்கள் துவக்குகின்றோம். வளமான தமிழகம், வலிமையான பாரதம் அமைந்திட நம்முடைய செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அது வள்ளுவன் கோட்டையாக மாறி பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய நல்லாட்சி இந்த தமிழகத்திலும் உருவாக வேண்டும் என்பதற்காக இந்து மக்கள் கட்சி தேர்தல் பணிகளை துவக்கிவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.